வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், யாருக்கு குறைவில்லா கல்வியை கற்கும் யோகம் இருக்கும். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் கல்வி அறிவு என்பது, சரஸ்வதி கடாட்சம் என்பது எல்லோருக்கும் அமைவதில்லை. Money can give you books but not பிரெயின்னு சொல்லுவாங்க. பணத்தால் வேலை வேண்டுமானால் வாங்கலாம், படிப்பை வாங்க முடியாது. படிப்பை கூட வாங்கலாம், பேமெண்ட் சீட்டு, அது வேற விஷயம். இயல்பான இயற்கையான அறிவோடு கல்வி திறனோடு எந்த குழந்தை சிறந்து விளங்கும் என்றால் இரண்டு, நாலு, ஒன்பது, பத்து இதில் ஏதேனும் ஒரு இடத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன், குரு இந்த நான்கு கிரகங்களும் கூடியிருந்து அதில் ஏதேனும் இரண்டு கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு நிறைவான கல்வி யோகம் உண்டு. இரண்டாம் இடத்திலே கல்விக்காரகன் புதன் குரு கூடியிருந்தாலும் சரி, அல்லது ஆட்சி உச்சம் பெற்று தனித்து இருந்தாலும் சரி, ஆரம்ப கல்வி மிக சிறப்பாக அமையும். நான்காம் இடம் மண் மனை வாகன யோகத்தை குறிக்கும் என்றாலும் நான்காம் இடமும் கல்விக்கு மிக முக்கியமானது. அந்த நான்காம் இடத்திலே சனி, ராகு, கேது, செவ்வாய், ரா இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் கல்வியில் கொஞ்சம் தொய்வு ஏற்படலாம். ஒன்பதாம் இடம் முக்கியமான ஒரு ஸ்தானம். ஒன்பதாம் இடம்தான் உயர்கல்வியை குறிக்கும். சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பிகினிங்கில் நல்லா படிப்பாங்க, ஒரு ஃபஸ்ட்டு டு டென்த்தெலாம் நல்லா படிப்பாங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் போய் கொஞ்சம் தடுமாறிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நிறைவான கல்வியை கடைசி வரை தொடர வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடத்திலேயும் சிறந்த கிரகங்கள் இருக்க வேண்டும். நல்லா படித்தால் ஒரு ஜீவனஸ்தானம் சிறப்பாக அமையும். பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம். கல்வியை கொண்டே ஜீவனம் நிர்ணயம் செய்யப்படுவதால் இரண்டு, நான்கு, ஒன்பது, பத்து, சில ஜோதிடர்கள் ஏழாம் இடத்தையும் சேர்த்து சொல்வதுண்டு. நிறைவான கல்வியை பெற வேண்டுமெனில் புதனும் குருவும் சிறந்த ஸ்தானத்திலே இருக்க வேண்டும். நிச்சயம் நீச்சமோ பகையோ அடைந்து விடக்கூடாது. அப்படி இருக்கும் அமைப்பை பெற்றவர்கள் நிறைவான கல்வியை பெற்று மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன்.